வாழ்க வளமுடன். அருட்பெயர் ஆற்றலின் கருணையினால் உங்கள் உடல்நலம் நீலாயுள் நிறை செல்வம் உயர்ப்புகழ் விஞ்ஞானம் பெற்று ஓங்கி வாழ்வீர்களாக. அன்பர்கள் அனைவருக்கும் பாலாவின் இனிய வணக்கங்கள். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன். நம்ம இன்னைக்கு போகிறது எந்த வீடியோவை நோக்கி அப்படின்னாக்கா, இந்த ஆவணி மாதம் பிறந்திருக்கு இன்னைக்கு. இந்த ஆவணி மாதத்தில் எந்தெந்த ராசிக்கு எந்த விதமான பலன்களை சூரியன் தருவார் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா ஆவணி மாதம் சூரியன் தன்னுடைய சொந்த வீட்டில் அமர்ந்திருப்பார். ஆட்சி அதிகாரத்தோடு அமையக்கூடிய அந்த சிம்ம ராசி சூரியனுடைய சொந்த வீடு அப்படிங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சூரியன் எந்த விதமான பலனை தருவார், மற்ற கோள்களுடைய கிரக அமைப்பு சஞ்சாரங்கள் எந்த மாதிரி இருக்க போகுது அப்படிங்கிறத பொது பலனாக இந்த சமயத்தில் பார்க்கலாம். இப்போது மேச ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதியான செவ்வாய் ரெண்டாம் இடத்துல குரு கூட சேர்ந்திருக்கிறது மிகப்பெரிய பலம். குருமங்கள யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய யோகத்தை மேச ராசிக்காரங்க பெறுவாங்க. ஒன்பதாம் இடத்ததிபதியோட குருவோடைய சேர்க்கை அப்படிங்கிறது வருமானம் நம்மளுக்கு நல்ல லெவலுக்கு நம்மளுக்கு வந்துகிட்டு இருக்கும். பொருளாதாரத்தை எப்படி நம்ம ஈட்ட முடியும், தொழிலில் எப்படி நம்ம முயற்சி பண்ணால் அடுத்த வருமானத்துக்கு உண்டான வழி நம்மளுக்கு கிடைக்கும் வரக்கூடிய காலங்களில் அப்படிங்கிறத பற்றி யோசனை நம்மளுக்கு தோன்றக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமையும். உங்களுடைய அஞ்சாம் இடச்ச அஞ்சாம் இடத்த அதிபதியான சூரியன் அஞ்சாம் இடத்துலேயே புதன் சுக்கிரன் கூட சேர்ந்திருக்கிறது மிகப்பெரிய பலம். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க, குழந்தை பாக்கியம் ரொம்ப நாளாக நம்மளுக்கு தாமதமாயிட்டு இருந்தது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு, அப்படி கவலைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு இந்த முறை குழந்தை பாக்கியம் உருவாகக்கூடிய நேரம், ஆண் வாரிசு உருவாகக்கூடிய நேரமாகவே நம்மளுக்கு இந்த மாதம் நம்மளுக்கு அமையும். உங்களுடைய ஆறாம் பாவத்தில் கேது நிற்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு பலம். ஒரு பாவகிரகம் பாவ இடத்துல நிற்கிறது திடீர் அதிர்ஷ்டத்தையும் சில பொருளாதார வரவையும் நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். அதே சமயத்தில் நம்மளுக்கு தேவையில்லாத வம்பு வழக்குகள், அதாவது கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் மூலியமாக சில சில சின்ன சின்ன இடைஞ்சல்கள் நம்மளுக்கு வரும். ஏதாவது ஃபைன் கட்டுறது, விரயங்களாகிறது, வண்டி வாகனங்கள் சிறு விபத்துக்குள்ளாகிறது, இல்லை அது பழைய வண்டியாக இருந்தது அப்படின்னா ரெடி பண்ணி நம்ம வச்சுக்கிறது, அதாவது வண்டி வாகனங்கள் மூலிமா சில விரயங்கள் நடக்கக்கூடிய காலமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். உங்களுடைய பதினொன்றாம் பாவகத்தில் சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். தன்னுடைய பதினொன்றாம் பாவகம் அப்படிங்கிறது இரண்டாம் திருமணத்தை குறிக்கக்கூடிய இடமும் அப்படிங்கிறதுனால முதல் திருமணம் ஏதாவது ஒரு பிரச்சனைக்கு உண்டானி உண்டாகி மாறி போய் ஒரு சில அவங்க வெளியேறி போயிருந்தாவோ இல்லை டைவர்ஸ் ஆகியிருந்தது அப்படின்னாவோ இந்த சமயத்தில் அடுத்த திருமணத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு திருமண வாழ்க்கை அமையக்கூடிய காலம் கொஞ்சம் தாமதமாக முடிஞ்சாலும் கூட இந்த ஆவணி மாதம் பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அதுக்குண்டான வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும்னு சொல்லலாம். பன்னெண்டாம் பாவத்தில் ராகு நிற்கிறது ஒரு மிகப்பெரிய பலம். அயல்நாட்டு யோகம்னு சொல்லுவாங்க. அதான் வெளிநாட்டில் படிக்கிறக்கோ இல்லை வேலைக்கோ நம்ம ட்ரை பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னாக்கா இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு சாதகமான ஒரு நன்மைகளை தரக்கூடிய மாதமாக அமையும் அப்படின்னு சொல்லலாம். மேசராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாதம் நன்மையான மாதம்னே சொல்லலாம். ரிஷப ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசி அதிபதி உங்களுடைய ராசிக்கு நாலாம் பாவத்தில் சூரியனோட வீட்டில் நிற்கிறார். தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் போயிட்டு இருக்கிற சூரியன் பாதகம் ஒன்றும் செய்ய போகிறதில்ல. அதே சமயத்தில் அது ஆறாம் இடத்துக்கும் ஆதிபத்தியம் நம்மளுக்கு வாங்குறதுனால தாய் வழியில் சில உடல்நிலைகள் கோளாறு நம்மளுக்கு ஏற்படலாம். சில மருத்துவ செலவுகள் நம்மளுக்கு வந்து விலகுன்னு சொல்லலாம். அதே சமயத்தில் மனைவி சம்மந்தப்பட்டவங்களுக்கு சில உடல்நல கோளாறுகளும் தேவையில்லாத மன சங்கடங்கள் பிரச்சனைகளும் நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு ஏற்கனவே போன அந்த ஆடி மாதம், அதுக்கு முன்னாடி வந்தக்கூடிய ஒரு மூணு மாதம் கூட தொழிலில் பெரிய வருமானம் நம்மளுக்கு இருந்திருக்காது. தொழிலில் ஏதோ ஒரு வழி ஒரு சிக்கல்கள் நம்மளுக்கு உருவாயிருக்கும். அந்த சிக்கல்கள் இந்த மாதம் உங்களுக்கு பதினஞ்சாம் தேதிக்கு மேலே கட்டாயம் அது தீரக்கூடியதாக, அதுக்குண்டான சொல்யூஷன் என்ன, அது தீர்வு அப்படிங்கிறது கட்டாயம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்குள்ளேயே குருவும் செவ்வாயும் சம் இருக்கிறது ஜீரண உறுப்புகளை பாதிக்கும் அப்படின்னு சொல்லலாம். அஜீரண கோளாறு, உணவு வகையில் ஏதாவது நம்ம மாற்றி சாப்பிட்டோம் அப்படின்னாவோ இல்லை நினச்ச நேரத்துக்கு ஏதாவது டைம் மாறி நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்மளுக்கு இருக்கும். இந்த இளம் வயதினருக்கு, இளம் வயதில் நம்மளுக்கு இருக்கக்கூடியவங்களுக்கு படிப்பு படிப்பு ரீதியாக ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தை நம்ம பார்க்கலாம். அதே சமயத்தில் வாலிப வயசுன்னு சொல்லுவோம் இல்லையா, காதலிக்கக்கூடிய நேரத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு காதல் கைகூடி வரக்கூடிய நேரம். அதே சமயத்தில் புதுசாக ஒரு அறிமுகம் நம்மளுக்கு ஆகும் அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் அதாவது ஏழு ஏழாம் இடத்ததிபதி ராசிக்குள்ளேயே நம்மளுக்கு இருக்கிறது. திருமணத்துக்கு வரன் தேடிட்டு இருக்கிறவங்க, இல்லை ரொம்ப நாளாக வரன் வந்து தள்ளி போய்கிட்டே இருக்குது, திருமண அமைப்பு கூடியே வரமாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் திருமண அமைப்பு அதுவாகவே நம்மளுக்கு தேடி வரும். அதுக்குண்டான நல்ல பலன், நல்ல நிகழ்ச்சிகள், நல்ல வார்த்தைகளை நம்ம கேட்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் நம்மளுக்கு அமையும். ரிஷபராசி அன்பர்களுக்கு பத்தாம் பாவகத்தில் சனி பகவான் நிற்கிறார். தொழிலில் ஒரு மந்தமான போக்கு நிலவுனாலும் கூட இப்போ வரக்கூடிய அந்த பதினொன்றாம் தேதிக்கு மேலே, ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு மேலே ஓரளவுக்கு நம்மளுக்கு தொழிலில் ஒரு சிறு முன்னேற்றத்தை நம்ம பார்க்கலாம். புதுசாக ஏதாவது ஆரம்பிக்கலான்னு இருக்கிறது, இல்லை பார்ட்னர்ஷிப் சேர்ந்து ஆரம்பிக்கலான்னு நினைக்கிறது, சகோதரங்களே பார்ட்னர் போட்டுக்கலாம், இல்லை வேறு நண்பர்கள் வகையில் பார்ட்னர் போட்டு செய்யலாம் அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறவங்களுக்கு இது வந்து சாதகமான மாதமாக நம்மளுக்கு அமைன்னு சொல்லலாம். பொதுவாக ராகு அப்படிங்கிறது பதினொன்றாம் பாவத்தில் முழு பலனை கொடுக்கக்கூடியது. அதுவும் இந்த ரிஷபராசிக்கு ராகு திசை நடந்துகிட்டு இருந்தது அப்படின்னா நம்மளுக்கு ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம், ஒரு திடீர் முன்னேற்றமோ ஒரு திடீர் வரவோ நம்மளுக்கு ஏற்படக்கூடிய காலம்.
வெளிநாட்டு ஆள்கள் மூலிமா நம்மளுக்கு பழக்க வழக்கம் ஏற்படுறது, அவங்க மூலிமா நம்மளுக்கு லாபங்கள் ஆகிறது அப்படிங்கிறது ரிஷபராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் சரியான மாதம்னே சொல்லலாம். அதுக்குண்டான வாய்ப்புகள் நம்மளை தேடி வரும். அஞ்சாம் பாவகத்தில் கேது நம்மளுக்கு நிற்கிறது ஒரு வகையில் சில இடைஞ்சல்கள் கொடுக்கும். என்ன அப்படின்னாக்கா, குழந்தை மூலிமா சில விரைய செலவுகள் நம்மளுக்கு ஏற்படும். அவங்களுக்கு சின்ன சின்ன உடல்நிலையில் மருத்துவ செலவு, இந்த வைரஸ் ஃபீவரு, இந்த மாதிரி நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு. இது பெரிய லெவலுக்கு பாதிக்கலை அப்படின்னாலும் சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை நம்மளுக்கு தேவைப்படும். அதே சமயத்தில் தந்தை வழியில் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும். அவங்களுக்கு சில உடல்நிலையில் கோளாறுகள், மருத்துவ செலவுகள் வந்து விலகக்கூடிய நேரம்னு சொல்லலாம். மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே ஒரு ஒருத்தருடைய சப்போர்ட் இவங்களுக்கு வேணும். ஒரு இவங்க நல்ல ஒரு வேலைக்காரங்க, நல்ல ஒரு திறமையான புத்திசாலி, ஒரு தன் திறமையை வெளிப்படுத்துறதுல ஒரு ஆள் சப்போர்ட் இருந்தது அப்படின்னா அது ஈஸியாக வெளிப்படுத்திடுவாங்க. ஒரு தூண்டுகோல் இவங்களுக்கு ஒன்று வேணும்னு சொல்லலாம். இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைக்கி மூணாம் பாவகத்தில் சூரியன் சொந்த இடத்துல நிற்கிறார். இந்த மூணாம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு மறைவு சாணம் அப்படின்னு சொன்னாலும் கூட சூரியன் மூணாம் இடத்த அதிபதி மூணாம் இடத்திலே நிற்கிறது ஒரு விதமான தைரியம் கிடைக்கும். என்ன வேணாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, எது வந்தாலும் பார்த்துக்கலாம், என்ன பிரச்சனையும் நம்மளால் சமாளிக்க முடியும் அப்படிங்கக்கூடிய ஒரு தைரியம் பிறக்கக்கூடிய நாள். காதலிச்சிட்டு இருந்தவங்க, லவ் பண்ணிகிட்டு இருந்தவங்க, ஏதாவது பிரிவினை ஏற்பட்டுருந்தா ஒரு பிரேக்கப் ஆகிடுது இல்லையா, சின்ன சின்ன சண்டை செஞ்சுட்டு வந்து பிரேக்கப் ஆகிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த சமயத்தில் அவங்களா வந்து பேசக்கூடிய ஒரு நன்மையான காலம்னு சொல்லலாம். உறவு முறை நம்மளுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருந்தாலும் அவங்களும் நம்ம கூட வந்து பேசக்கூடிய காலமாக இந்த சமயத்தில் அமையும் மிதுன ராசி அன்பர்களுக்கு. இந்த வரக்கூடிய இந்த பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம், ஆவணி மாதம் இந்த பதினொன்றாம் தேதிக்கு அப்புறம் உங்களுடைய புத்திசாலித்தனம் இன்னும் கொஞ்சம் தொழிலில் வெளிப்பட்டு அங்கே ஏதாவது நம்மளுடைய வருமானத்துக்கு எப்படி ஏற்பாடு செய்யலாம் அப்படின்னு செய்ய சொல்லக்கூடிய புத்திசாலித்தனம் இந்த சமயத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. அது முன்னேற்றத்துக்கு உண்டான பாதையாக உங்களுக்கு அமையும். இந்த மாதம் எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சரியானதாகவே இருக்கும். கடகராசி அன்பர்களுக்கு இந்த சந்திரனை தன்னுடைய ராசி அதிபதியாக கொண்ட ச கடகராசி அன்பர்களுக்கு ரெண்டாம் இடத்துல தனத்தை கொடுக்கக்கூடிய இடத்துல சூரியன் சொந்த இடத்துல அமைஞ்சிருக்கிறது மிகப்பெரிய யோகம். அவர் மக நட்சத்திரத்தில் உள்ளே போகிறதால ஆரம்ப காலகட்டங்கள் ஒரு பதினஞ்சு நாள் கொஞ்சம் சில சில தடைகள் நம்மளுக்கு இருந்தாலும் கூட இனி வரக்கூடிய காலங்கள் அந்த பதினஞ்சு நாளைக்கு மேலே ஒரு நல்ல பலனை, இதுவரைக்கும் கடகராசிக்காரர்கள் படாத கஷ்டம் அப்படின்னு சொல்லுவாங்க இந்த அஷ்டம சனியில். சனி பகவான் வக்கரம் அடைஞ்சிட்டு இருந்து கொஞ்சம் சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் நம்மளுக்கு வந்திருந்தாலும் கூட பொருளாதாரத்தில் ஏதோ ஒரு வகையில் பின்தங்கியே இருக்கலாம். கொஞ்சம் பின்தங்கி இருக்கக்கூடிய அதிகாரம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு உண்டு. இந்த ஏழு எட்டு அஷ்டம சனியுடைய தாக்கம்.
சகோதரர்கள் மூலிமா சில விரைய செலவுகள், அவங்க மூலிமா காலி இடம், இடம் சம்மந்தப்பட்ட வகையில் ஏதாவது பிரச்சனைகள் வர்றது, கோர்ட்டு கேஸு இது சம்மந்தப்பட்ட வகையில் வர்றது, இதெல்லாம் இந்த சமயத்தில் கடகராசி அன்பர்களுக்கு வந்து விலகுன்னு சொல்லலாம். இந்த ஆவணி மாதம் அதுக்குண்டான ஒரு நல்ல தகவல் இல்லை உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடிய நேரமாக நம்மளுக்கு அமையும். குழந்தைகள் மூலிமா நம்மளுக்கு சில விரைய செலவுகள், அவங்களுக்கு ஏதாவது பொருட்கள் வாங்குறது இல்லை ஒரு அமௌண்ட் அவங்களுக்கு கட்ட வேண்டிய சூழ்நிலை நம்மளுக்கு வரும். இதுக்கு கடன் கொஞ்சம் சிறு பகுதி நம்மளுக்கு ஆகும்னு சொல்லலாம். இது வந்து சுப கடனாகவே நம்மளுக்கு இருக்கும். அடுத்தது சிம்ம ராசி அன்பர்களுக்கு, சூரியனை தன்னுடைய ராசி அதிபதியாக கொண்ட சிம்ம ராசி அன்பர்களுக்கு உங்களுக்கு இப்போ புதன் சுக்கிரனும் உள்ளே இருக்காங்க. உங்களுடைய ராசி அதிபதி சூரியனோட சேர்ந்து இந்த புதனும் சூரியனும் உங்களுக்கு நன்மையை பயக்கக்கூடிய ஆளாக இருந்தாலும் கூட மனைவி, குடும்பம் இது சார்ந்த விஷயங்களில் ஒரு சிறு பிரச்சனை நம்மளுக்கு வந்து விலகும். உங்களுடைய முன் கோபம் அப்படின்னு சொல்லி இந்த சமயத்தில் கொஞ்சம் அதிகமாக இருக்கலாம். ஃபோர்ஸு கொஞ்சம் இந்த சமயத்தில் அதிகமாக இருக்கும். அதனால் நம்ம வார்த்தைகள் பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசி நடந்துக்கிறது நல்லது. இல்லை தேவையில்லாத வம்பு வழக்கை நம்மளுக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்துரும். அதே சமயத்தில் வழக்குகள், அதாவது மற்றவங்க பிரச்சனைக்காக நம்ம ஏதோ வழக்கு வழக்கில் நம்ம போய் பதில் சொல்ல வேண்டியது, இல்லை மற்றவங்க எங்கே இருக்காங்க ஏது இருக்காங்கன்னு நம்மளை கூப்பிட்டு கேட்கக்கூடிய அதிகாரம் ஒரு விசாரிப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில் நம்மளுக்கு உருவாகும். இந்த இதையை நம்ம தடுக்கிறதுக்கு நம்முடைய பழக்க வழக்கங்கள், வெளிவட்டார பழக்க வழக்கங்களை முடிஞ்ச வரைக்கும் கவனமாக கையாண்டு யார் கூட பழகணும் அப்படிங்கிறத பார்த்து பழகிறது நல்லது. தேவையில்லாத ப நம்ம பழக்க வழக்கம் மாற்று மொழியை சேர்ந்தவங்க, மாற்று மதத்தை சேர்ந்தவங்க அல்ல மாற்று மொழி பேசக்கூடியவங்க மூலிமா சிறு பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்து விலகும்னு சொல்லலாம். சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த எட்டாம் பாவத்தில் ராகு நிற்கிறது ஒரு மிகப்பெரிய பலம். பத்தாம் பாவத்தில் குருவும் செவ்வாயும் இருக்கிறது தொழில் ஸ்தானம் கொஞ்சம் விரிவடையும் சொல்லலாம். ஒரு பேச்சு மூலியமாக, அதாவது மார்க்கெட்டிங் பண்ணுறவங்க, இரும்பு சார்ந்த தொழில் செய்கிறவங்க, இவங்களுக்கு இந்த சமயத்தில் கொஞ்சம் ஒரு லாபங்கள் கொஞ்சம் சிறு பகுதி அதிகமாகும்னு சொல்லலாம். ஒரு முன்னேற்றத்துக்கு உண்டான பாதையை இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு காண்பிக்கும். கன்னி ராசி அன்பர்களுக்கு இந்த கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் மாதம் மாதத்திலிருந்து ஒரு மனக்குழப்பங்கள் இருந்துக்கிட்டே இருக்கும். எல்லா காரியங்களும் நம்மளுக்கு கொஞ்சம் தடையாயே நம்மளுக்கு நடந்துகிட்ருக்கும். நம்மளுக்கு வரக்கூடிய லாபங்களில் ஏதோ ஒரு வகையில் சின்ன தடைகள் வந்து அது காலதாமதம் பண்ணி அதுக்கப்புறம் அது காரியம் முடியக்கூடியதாக நம்மளுக்கு இருக்கும். பெண் பெண் சம்மந்தப்பட்ட வகையில் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உறவுகளில் நம்ம அக்கா தங்கச்சி மனைவி வரைக்குமே கொஞ்சம் பெண் சார்ந்த பேச்சு வழக்கில் கொஞ்சம் கடுமை காட்டாமல் பேசுகிறது நல்லது. அதே சமயத்தில் அவங்க மூலிமா சில பிரச்சனைகளும் அவங்க மூலிமா சில சண்டை சச்சரவுகளும் நம் மனஸ்தாபமும் நம்மளுக்கு வரக்கூடியதாக இருக்கிறதுனால நம்முடைய பேச்சுகளில் கவனமாக பேசி அவங்கள காயப்படுத்தாமல் இருக்கிறது நம்மளுடைய பொறுப்பு. உங்களுடைய ராசிக்கு ஆறாம் பாவத்தில் சனி பகவான் நிற்கிறார். ஆறாம் பாவத்தில் என்னன்னா தொழில் ரீதியாக நம்மளுக்கு சொல்லக்கூடிய சிறு பகுதி நம்மளுக்கு கடனாகும். இல்லை நம்மளுக்கு அதாவது குரு வந்து ஒன்பதாம் இடத்துல நிற்கிறதுனால நம்ம வீடு ஏதாவது நம்ம கிரயம் பண்ணாமல் இருந்தால் கிரயம் பண்ணலாம். வீடு நம்மளுக்கு மேலே பத்திரம் மாற்றுறது, இல்லை வீட்டுக்கு உண்டான செலவு, இந்த மாதிரி ஒரு சுப விரயங்கள் நம்மளுக்கு நடக்கக்கூடிய காலம். தொழில் ரீதியாக சில சின்ன சின்ன சங்கடங்கள், சில சில விரயங்கள், சில சில தாமதங்கள் நம்மளுக்கு இருந்துகிட்டு இருக்கிறதெல்லாம் இந்த ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு மேலே நம்மளுக்கு நார்மல் ஆகிக்கும். பெரிய பாதிப்புகள் வந்து இந்த ஆவணி மாதம் தராதுன்னே சொல்லலாம். ஒன்பதாம் பாவத்தில் குரு, நாலு ஏழுக்குண்டான உங்களுடைய ராசிக்குண்டான குரு மூணு எட்டுக்குண்டான கிரகத்தோடு சேர்ந்து நிற்கிறது ஒரு சிறு பகுதி பாதிப்பு அப்படின்னு சொல்லலாம். குழந்தைங்க மூலியமாக சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் நம்மளுக்கு வந்து விலகும். அதே சமயத்தில் தேவையில்லாத பிரச்சனைகளில் நம்ம தலையிடக்கூடாது. அடுத்தவங்களுக்கு ஜாமீன் போடுறது, அடுத்தவங்களுடைய காரியங்கள் நம்ம உள்ளே போய் நம்ம என்ட்ராகிறது, இதெல்லாம் கொஞ்சம் தவிர்த்துக்கிறது நல்லாயிருக்கும். இந்த ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு மேலே உங்களுக்கும் ஒரு சிறப்பான பலனே நடக்கக்கூடியதாக இருக்குது. துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒன்று எட்டுக்குண்டான சுக்கிரன் சூரியனோடு சேர்ந்து சூரியனோட வீட்டில் பதினொன்றாம் பாவகத்தில் நிற்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு பலம். இந்த சூரியன் கூட சேர்ந்து புதனும் அந்த இடத்துக்கு இருக்கிறதுனால ஒரு சுப விரயங்கள் நடக்கக்கூடிய நேரம். அதே சமயத்தில் ஆறாம் பாவகத்தில் குருவும் செவ்வாயும் நம்மளுக்கு இருக்கிறாங்க. அப்போது கணவன் மனைவியிடையே சில மன் மனஸ்தாபங்கள், சண்டை சச்சரவுகள் நம்மளுக்கு வரும். சொத்துகள் நம் மனைவி மூலிமா நம்மளுக்கு ஏதோ ஒரு வகையில் வந்து சேரும் அப்படின்னு சொல்லலாம். அவங்க மூலிமா ஒரு பொருளாதார லாபங்கள் நம்மளுக்கு கிடைக்கும்னு சொல்லலாம். ஏழாம் பாவகத்துக்கு அதிபதி ஆறாம் இடத்து கூட குருவோட சேர்ந்து நிற்கிறதுனால அதை திடீர் அதிர்ஷ்டம் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி ஒரு அதிர்ஷ்டங்கள் நிகழக்கூடிய வாய்ப்புண்டு. இதில் நம்ம இந்த ஷேர் மார்க்கெட்டு, இந்த லாட்ரி சீட்டு, இதில் சிறு வருமானம், ஒரு சின்ன பகுதி, பெருசாக ஒன்றும் இதில் எதிர்பார்க்க முடியலைனாலும் ஒரு சிறு பகுதி அதில் நம்மளுக்கு லாபமாக கிடைக்கும். அந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கும். ஆறாம் பாவத்தில் ராகு நிற்கிறது எதிரிகளை ஜாஸ்தி பண்ணிடுன்னு சொல்லுவாங்க. அதே சமயத்தில் ராகு அப்படிங்கிறது ஆறாம் பாவத்தில் சுப நிகழ்ச்சிகளை நடத்தக்கூடியவனாகவும் தொழில் ரீதியாக சில சங்கடங்களை நம்மளுக்கு தந்தாலும் கூட ஒரு வகையில் நம்மளுக்கு ஏதாவது இந்த சமயத்தில் வேலைக்கு போயிட்டுருக்கிறவங்களுக்கு ஒரு சிறு வருமான கூடுதல், சம்பள உயர்வு, இன்க்ரிமெண்ட் இன்க்ரிமெண்ட்டு அல்லது இந்த இன்சென்டிவ் மாதிரி கிடைக்கும் இல்லையா, உதிரி வருமானம், அது நம்மளுக்கு கிடைக்கக்கூடியதாக நம்மளுக்கு இருக்குது. இந்த சமயத்தில் அயல் நாட்டு யோகம், வெளிநாட்டுக்கு ஏதாவது ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்க, வெளிநாட்டு உதவி எதிர்பார்த்துட்ருக்கிறவங்க, இல்லை வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகலாம், படிக்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் பதினொன்றாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு சாதகமான அமைப்பு வந்து சேரும்.
விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த விருச்சிக ராசிக்கு உங்களோட ராசி அதிபதியான செவ்வாய் தன்னுடைய ஏழாம் பாவத்தில் நின்று சுக்கிரனோட வீட்டில் நின்று நேர் பார்வையாக குருவோடு சேர்ந்து நம்மளோட ராசியை பார்க்குறது ஒரு வகையில் பலம் அப்படின்னு சொன்னாலும் கூட செவ்வாய் அரசு சம்மந்தப்பட்ட கவர்மெண்ட் அதிகாரத்தை தர இருக்கக்கூடிய ஒரு கிரகம். இது நம்மளுக்கு எட்டாம் இடத்து ஆதிபத்தியம் நம்மளுக்கு வாங்கியிருக்கிறனால தேவையில்லாத இந்த போலீஸு கேஸு இது சம்மந்தப்பட்ட வகையில் நம்மளுக்கு ஒரு சின்ன பிரச்சனைகள் நம்மளுக்கு வந்துட்டு போகும்னு சொல்லலாம். உங்களுடைய பத்தாம் இடத்த அதிபதி தொழில் ஸ்தானத்துக்கு உண்டான சூரியன் பத்தாம் பாவத்தில் தன் சொந்த இடத்துல நிற்கிறது. இப்போ உடனே நம்மளுக்கு வந்த உடனே ஆவணி மாதம் ஒன்றாம் தேதி சூரியனோட நட்சத்திரத்துக்குள்ளே உள்ளே வரும், சாரி கேதுவோட நட்சத்திரத்துக்குள்ளே உள்ளே வரும் சூரியன். இது என்ன ஆகும் அப்படின்னா தந்தைக்கு சில மருத்துவ செலவுகளும் தந்தைக்கு சில நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் நம்மளுக்கு வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதே சமயத்தில் ராசி அதிபதியோடைய செவ்வாய் குருவோடு சேர்ந்து லக்கணத்தை பார்க்கறதுனால அந்த ராசியை பார்க்கறதுனால ஏதோ ஒரு வகையில் நம்ம சமாளிச்சிடலாம். மன உளைச்சல் நம்மளுக்கு இருந்தாலும் கூட ஒரு வகையில் பின்னாடி அதை சமாளித்து நமக்கு அதை வெற்றி கன்றலாம்னு சொல்லுவாங்க. பதினொன்றாம் பாவத்தில் கேது, ஆன்மீக சம்மந்தப்பட்ட நாட்டங்கள், நம்ம ஒரு பரிகாரம் பண்ணிக்கிறது, ஒரு பிரசித்தி பெற்ற கோயிலுக்கு நம்ம போயிட்டு வர்றது, ரொம்ப காலமாக போக முடியாது, போக டைமே கிடைக்கல அப்படின்னு நினச்சிட்டு இருக்கக்கூடிய ஒரு கோயில்களுக்கு நீங்கள் சென்று வரலாம். குலதெய்வ கோயிலுக்கு போய் அதுக்கு ஏதாவது ஒரு நேர்த்திக்கடன் செய்ய வேண்டிய, அதாவது பழைய வேண்டுதல்கள் ஏதாவது பாக்கி இருந்தது அப்படின்னா இந்த முறை அந்த சமயம் அதை வந்து செஞ்சுட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நம்மளுக்கு வரும். தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒன்பதாம் பாவகத்திலே சூரியன் சூரியன் ஒன்பதாம் பாவகத்திலேயே நம்மளுக்கு நிற்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு பலம். தந்தைக்கு நல்ல வருமானம் நம்மளுக்கு உயரும். ராசிக்கு மூணாம் இடத்துல சனி நம்மளுக்கு நிற்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு பலம். வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, வேலை வாய்ப்பு எதிர்பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் கடைசியாக பதினொன்றாம் தேதிக்கு மேலேயே நம்மளுக்கு அந்த வேலைக்கு உண்டான ஒரு அத்தாரிட்டி கிடைக்கும்னு சொல்லுவோம் இல்லையா, அதுக்குண்டான முயற்சியில் நம்ம ஈடுபட்டு இருக்கும்போது கட்டாயம் ஒரு வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுடைய நாலாம் பாவகத்தில் ராகு நிற்கிது. நாலாம் பாவகம் அப்படிங்கிறது வண்டி, வாகனம், சுகஸ்தானம், தன்னோட தாயுடைய உறவுநிலை, இதை நம்மளுக்கு ஒட்டி நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வந்தாலும் கூட அதே சமயத்தில் லாபங்களும் இருக்கக்கூடியதாக நம்மளுக்கு இருக்குது. இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு இதுவரைக்கும் ஏதோ ஒரு வகையில் ஒரு சிரமத்துக்கு தான் ஆளாயிட்டு இருந்திருப்பாங்க. சனி விலகிருச்சு அப்படின்னாலும் கூட ஒரு விதமான அந்த அது கதிர்வீச்சோட தாக்கம் இன்னும் நம்மளுக்கு இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இன்னும் ஒரு மூணு மாத காலத்துக்கு அதனோட தாக்கம் கொஞ்சம் இருக்கும். அதுக்கப்புறம் அதுவாகவே நம்மளுக்கு ரிலீஸ் ஆகிக்கும். இனிமே தனுசு ராசிக்காரர்கள் முன்னேற்றத்துக்கு உண்டான பாதையை பார்க்கலாம் இந்த ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு மேலே. மகர ராசி அன்பர்களுக்கு இந்த மகரம் அப்படிங்கிறது குருவோட பார்வையில் இருக்குது. அதனால் பெரிய பிரச்சனைகள் வராமல் நம்மளால் தடுத்துக்க முடியும். அதே சமயத்தில் ராசியோடைய அதிபதி ரெண்டாம் இடத்துல நின்று வக்ரம் அடைஞ்சிருக்கிறார். அப்போ என்னாகும், நம்ம காரியங்கள் ஸ்லோவாகி நடக்கும். எந்த ஒரு முயற்சியும் நம்மளுக்கு தாமதமாக நடந்து முடியக்கூடிய காலம். நம்முடைய ராசி அதிபதி வக்கரம் அடைஞ்சு நம்முடைய ராசி நோக்கியே நம்மளுக்கு உள்ளே வர்றது தாய் சம்மந்தப்பட்டவையில் உடல்நல கோளாறுகளும், நம்மளுடைய உடம்புக்கும் சில கால் பகுதி இல்லை நரம்பு சம்மந்தப்பட்ட பகுதி, எலும்பு சம்மந்தப்பட்ட பகுதியில் சில பிரச்சனைகள் வந்து அதுக்கு மருந்து மருத்துவ செலவு நம்மளுக்கு தேவைப்படும். எட்டாம் இடத்துல சூரியன் போகிறார். இது அதாவது பாதகமா அப்படின்னு சொன்னால், எட்டாம் இடத்துல சூரியன் போகிறது ஒரு பாதகமாக இருந்தாலும் கூட சூரிய திசை நடந்துக்கிட்டு இருந்தால் அந்த பாதிப்புகள் நம்மளுக்கு தரும். அரசு அதிகாரி மூலியமாக தொல்லை, தந்தைக்கு விபத்துகள் போக்குவரத்து நடக்கிறது, தந்தை நரம்பு சம்பந்தப்பட்ட கோளாறுகளாக பாதிக்கிறது, இது எல்லாமே இந்த சமயத்தில் சூரிய திசை நடக்கிறவங்களுக்கு மட்டும்தான் நடக்கும். மற்றபடி வேறு திசை நடந்துகிட்டு இருந்தால் இது வந்து மாற்றம் வரும். பொதுவாக மகர ராசிக்கு குருவோட பார்வை இருக்கிறதுனால எந்த வகையிலையாவது சமாளித்து நம்ம மேலே வந்துடலாம். கும்பராசி அன்பர்களுக்கு ராசிக்குள்ளேயே சனி, இது எப்போதுமே தடை பண்ணிக்கிட்டே இருக்கும். ஒரு காரியத்தை தடை பண்ணிக்கிட்டு இருக்கும். அதுவும் சனி திசை சனி புத்தி நடந்துட்டு இருந்தால் கொஞ்சம் சிரமமான காரியங்கள் சொல்லலாம். மற்ற தசா புத்திகள் நடக்கும்போது இது வந்து மாறுபடும். உங்களோட ராசிக்குள்ளே சனி வக்கரமாகி நிற்கிறார். அதனால் ஒரு மூணு மாத காலத்துக்கு ஒரு சின்ன சின்ன நல்ல பலனை நம்மளுக்கு எதிர்பார்க்கலாம். சொந்தங்கள் நம்மளை தேடி வர்றது, இடம் வீடு வண்டி வாகன யோகங்கள் நம்ம வாங்குறது. ரெண்டாம் இடத்துல ராகு நிற்கிது. அந்நிய பாஷை பேசக்கூடியவங்க மூலிமா நம்மளுக்கு லாபங்கள் அதிகரிக்கிறது. தொழில் ரீதியாக சில முன்னேற்றங்களை நம்ம பார்க்கறது. இப்போ அதாவது தற்காலிக வரக்கூடிய காலங்கள் மட்டும். இது வரைக்கும் ஏதோ ஒரு வகையில் இந்த ஜென்மச்சனி அப்படிங்கிறத நம்மளை தடை பண்ணி போட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு பெரிய குழப்பமான சூழ்நிலையை உருவாக்கிட்டு இருக்கும். எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் அது சரியாக வராது, காலதாமதமாகியே நடக்கும். இப்படி தடைகளை மட்டுமே சந்திச்சுட்டு இருக்கக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் ஒரு நல்ல பலனை தரக்கூடியதாகவே நம்மளுக்கு இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பொதுவாக நம்முடைய எண்ணங்கள், நம்முடைய செயல்கள் எல்லாமே நேர்மையாக இருக்கிறதுனால இந்த காலத்து இதில் நம்ம வந்து ஒத்து போகாத தன்மையை நம்ம கொடுக்குன்னு சொல்லலாம். அதனால் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய ஆவணி மாதம் மிக பலமான மாதம்னே சொல்லலாம்.
அடுத்தது மீனராசி அன்பர்களுக்கு பொதுவாகவே இந்த குரு பகவானுடைய ஆதிக்கம் பெற்ற இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த முறை நம்மளுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது மிக பலமான மாதமாகவே நம்மளுக்கு அமையும்.
குரு பகவான் நம்மளுக்கு செவ்வாயோட சேர்ந்து நம்மளுக்கு மூணாம் இடத்துல இருக்கிறது ஒரு மறைவு ஸ்தானம் அப்படின்னு சொன்னாலும் கூட மிகப்பெரிய நல்ல பலனை தரக்கூடியதாகவே நம்மளுக்கு இருக்கும். ஆறாம் பாவகத்தில் சூரியன் நம்மளுக்கு சொந்த இடத்துல நம்மளுக்கு இன்றைக்கி ஆட்சி பெற்று கேதுவோட நட்சத்திரத்தில் நிற்கிறது ஒரு வகையில் பலம். குழந்தைகளுக்கு, நம்முடைய வாரிசுகளுக்கு திருமணம் அமைப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த ஆவணி மாதம் அந்த அமைப்புகள் நம்மளுக்கு கூடி வரும். ஏதோ ஒரு வகையில் நம்மளுக்கு விட்டு போன இல்லை தள்ளி போன பதிலே சொல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு இடத்துலேருந்து நம்மளுக்கு தகவல் வரக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லலாம்.
பன்னெண்டாம் பாகத்தில் விரயம். பதினொன்றாம் பாகத்துடைய பன்னெண்டாம் இடத்துல நிற்க நிற்கிறதுனால பொருளாதாரம் நம்மளுக்கு வருமானம் வந்தாலும் கூட பொருளாதாரம் அத்தனையும் முழுக்க அப்படியே விரயங்களாகக்கூடிய நேரம். பொருளாதாரம் வரும், அதே சமயத்தில் செலவுகளும் கூட வரும்னு சொல்லலாம். இந்த ஆறாம் பாவத்தில் புதன் சுக்கிரன் அப்படின்னு நிற்கிறது ஒரு வகையில் நம்மளுக்கு சிறு கடன்களை ஏற்படுத்தலாம். சின்ன சின்ன கடன்கள் சுப விரயங்களுக்காக, சுப நிகழ்ச்சிகளுக்காக நம்மளுக்கு கடன் ஏற்படுத்தும்னு சொல்லலாம். இந்த மீனராசி அன்பர்களுக்கு லக்னத்துக்குள்ள நா ராகு நிற்கிறது ஒரு வகையில் பலம். ஏதோ ஒரு வகையில் வெளியாட்கள் மூலிமா வருமானம், அந்நிய தேசத்து ஆட்கள் மூலிமா, வெளி பாஷை பேசக்கூடிய அந்நிய நாட்டில் இருக்கக்கூடியவங்க மூலிமா நம்மளுக்கு வருமானங்கள் உயரும். ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருக்கிறவங்க வெளிநாட்டு வெளிநாட்டிலேருந்து நம்ம பிஸ்னஸ் பண்ணியிருக்கோம், அங்கேருந்து ஏதாவது பொருள் பர்ச்சேஸ் பண்ணுறவங்களுக்கு அவங்களுக்கு மூலிமா நம்மளுக்கு லாபங்கள் இந்த சமயத்தில் கூடும்னு சொல்லலாம். இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அப்படிங்கிறது ஏழாம் பாவத்தில் கேது இருக்கிறதுனால குடும்பஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய இது குருவோட பார்வை இருக்குது. குடும்பஸ்தானம், மனைவி, மனைவியோடைய மனஸ்தாபம், சண்டை சச்சரவு இருந்தவங்களுக்கு குடும்பம் சீராக மன சஞ்சரவுகள் சண்டை சச்சரவுகள் நீங்கி கணவன் மனைவி ஏதாவது பிரிஞ்சிருந்தாங்க அப்படின்னாக்கா கணவன் மனைவி ஒன்று சேர்ந்து வாழக்கூடிய நேரம். சில மனஸ்தாபங்கள் இருந்தால் கூட இந்த சமயத்தில் அது சரியாகும் வரக்கூடிய நாள். இந்த ஆவணி மாதம் பதினொன்றாம் தேதிக்கு மேலே அதனுடைய வாய்ப்புகள் நம்மளுக்கு அதிகமாகும். அதே சமயத்தில் படிப்பு படிப்பு சார்ந்த தொழிலில் சாரி அந்த தொழிலை அதை படிப்பு படித்து முடிச்சுட்டு வேலைக்கு தேடிட்டு இருக்கிறவங்க, இல்லை படிப்பை தொழிலாக்கிக்கணும், இதே படிப்பு உண்டான வேலையை நம்ம தேடணும் அப்படின்ட்டு இருக்கிறவங்களுக்கு கட்டாயம் இந்த மாதம் வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பொதுவாக இந்த மீனராசி அன்பர்களுக்கு இந்த ஆவணி மாதம் முழுக்க சுபமான நாளிலே சொல்லலாம், அதிர்ஷ்டம் மிகுந்த நாளுன்னே சொல்லலாம். வாழ்க வளமுடன். மீண்டும் அடுத்த பதிவில் பாலா.